ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், செம்மையாக இருக்குது. நான் கிட்டத்தட்ட நாலு கிலோமீட்டர் வரையும் இந்த பூவாலேயே வந்து டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்காங்க. ஏன் பற்றி பண்ணி வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, காசிமேட்டில் வந்து தீமிதி திருவிழா. அந்த தீமிதி திருவிழாவுக்கு வந்து கிட்டத்தட்ட நாலு கிலோமீட்டர் வரையும் சாமி வந்து தீமிதி தீ அதாவது தீ மிதிக்கிறவங்க வந்து நாலு கிலோமீட்டர் தாண்டி போய் வந்து ஒரு பாரம்பரியமான ஒரு குளக்கரை இருக்குமா. ஆனால் இப்போ அங்கே குளம் இல்லாத காரணத்துக்காக அங்கே வந்து குழாவோ இல்லை பம்போ இருக்குது போல். அங்கே தான் போய் அந்த தீ மிதிக்கிறவங்களாம் வந்து அந்த தண்ணியில் தான் போய் குளிச்சுட்டு வருவாங்க போல். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த அந்த கரகெல்லாம் ஜோடிச்சு அழகாக செமையாக நாலு கிலோமீட்டர் வரையும் பூவாலேயே டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்காங்க. அங்கே பார்க்கவே வந்து அதிசயமாக இருக்குது. எனக்கு இது அதிசயமாக இருந்துச்சு. நான் புதுசாக தான் பார்த்துருக்கேன். பத்து நாள் இந்த திருவிழா நடக்குமா, பத்து நாளும் வந்து செம்மையாக இருக்குது. அப்படியே ஒரு ஒரு பில்டிங் கூட விடாமல் எல்லா பில்டிங்கும் டெக்கரேஷன் தான். எல்லாமே செமையாக பார்க்கவே அதிசயமாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட வந்து பத்து நாளும் சாமி ஊர்வலம் தான் வருமா. எனக்கே வந்து புதுசாக இருந்துச்சு. இங்கே பாருங்க, தீ மிதிக்கிறவங்களாம் வந்து அந்த பூ அந்த பூவில் தான் வருவாங்களாம். அந்த பூவில் வரவங்க அந்த பூ பூ டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்களா, அந் அவங்களோட பாதமெல்லாம் வந்து அந்த பூ பூவாலேயே இது பண்ணி வரணுன்றதுக்காகவே அங்கே பூ கோலமாகவே போட்டு வச்சுருக்காங்க. எனக்கே பார்க்கவே அதிசயமாக இருந்துச்சு. ரியலாகவே நான் இது வரையும் பார்த்ததில்ல. பார்க்கவே அந்த சாமியோட பக்தியை பற்றி நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் அங்கே வந்து ஃபுல்லாக சாமி வந்து தீமிதி திருவிழா வந்து நைட்டு தீ மிதிக்கிறாங்கன்னா அங்கே வந்து ஃபுல்லாக எல்லாமே விறகு எடுத்துகிட்டு போய் போடுவாங்க போல். அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே அந்த லைனில் போய் தான் எல்லாமே வந்து விறகு போடுறாங்க பாருங்கள். ஃபுல்லாக விறகு போட்டு சாமி செமையாக அங்கே சி கோவில் சின்னதாக இருந்தாலும் ஆனால் அந்த சாமியோட சக்தி வந்து மிகப்பெரிசு போல். நான் இதுவரையும் பார்த்ததில்ல. ஆனால் அங்கே இருக்கிறவங்க அவ்வளோ இதுவாக சொல்கிறாங்க அந்த சாமியை பற்றி. அது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீமிதி திருவிழா ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த கத்தி வைப்பாங்களாம். வெறும் பானையில் கத்தி வந்து நிற்கும். அடுத்து இதெல்லாம் முடிச்ச பிறகு பார்த்தீங்கன்னா சாமி வந்து டெக்கரேஷன் அப்புறம் அலங்காரம் பண்ணி சாமியை வந்து அந்த அவங்களோட தோல்லையே வச்சு அவ்வளோ ஆட்டம் போடுவாங்க. அவ்வளோ ஆட்டம். அந்த உற்சாகத்தை வந்து அவங்க ஆடுற ஆட்டத்திலேயே வந்து நம்ம பார்க்கலாம். எனக்கு பார்க்கவே ஒரே சந்தோஷமாக இருந்துச்சு. ஓகே கைஸ், உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே.